என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணித்து தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஆவடியில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு திருவள்ளூர் மாவட்ட திமுகவினர் தயாராகி வருகின்றனர். அண்மையில் மத்திய அமைச்சரவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்ட பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணித்துள்ளதாகவும் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிப்பதாகவும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஆவடியில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளரும் தமிழக அமைச்சருமான ஆவடி நாசர் பொதுக்கூட்ட திடல் ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் மாவட்டத்திற்கு உட்பட்ட மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள் தயாராகி வருகின்றனர். அதற்கான ஆயத்த கூட்டங்கள் ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பூந்தமல்லி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பாக ஒன்றிய செயலாளர் கமலேஷ் தலைமையில் ஒன்றிய நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வது மற்றும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை மேற்கொண்ட நிலையில் பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியம் சார்பில் 1500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பதாக முடிவு செய்துள்ளனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.